இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரதம மந்திரியோட விஸ்வகர்மா யோஜனா ஸ்கீமை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வந்து தையல் மிஷின் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கா ஆண்களுக்கா இல்லை என்னென்ன தகுதி வேணும், எப்படி வாங்கணும், என்னென்ன ப்ரூஃப்லாம் தேவை அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இந்த ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரரூபா வந்து உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து போட்டுருவாங்க. இந்த பணத்தை வச்சு நீங்கள் வந்து தையல் மிஷின் வந்து வாங்கிக்கலாம். நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்லேயே வந்து இந்த பணத்தை வந்து போட்டுருவாங்க. இதுக்கு வந்து என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு தையல் வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏற்கனவே வந்து பாரம்பரியமாக வந்து தையல் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்ககிட்ட வந்து அந்த ஐடி இருக்கும் இல்லையா, அந்த ஐடியை வச்சு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வேணும், voter I D, address proof, phone number, bank passbook வேணும். அதுக்கப்புறமா நீங்கள் தையல் கற்றுக்கிட்டதுக்கான அந்த சர்டிஃபிகேட் வேணும். இல்லை அப்படின்னா உங்களோட ஐடி கார்டு வந்து வேணும். பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே வந்து கிடைக்கும். ஏற்கனவே உங்ககிட்ட மிஷின் இருக்குது, நீங்கள் வந்து தையல் தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இன்னும் வந்து உங்கள் தொழிலை பெருக்கிறதுக்காக கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணி இன்னொரு மிஷின் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட இருப்பிட சான்றிதழும் கேஸ்ட் சர்டிஃபிகேட்டும் வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து நம்ம அப்ளை பண்ணி தையல் மிஷின் வந்து வாங்க முடியும். இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். H T T P S colon double slash P M Vishwakarma dot G O V dot in இந்த வெப்சைட்குள்ளே போய்ட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வீட்டில் வந்து ட்ரை பண்ணேன், அதில் வந்து லாகின் ஆகலை. நீங்கள் வந்து சிஎஸ்சி சென்டருக்கு ஏதாவது போயிட்டீங்க அப்படின்னா அவங்க அவங்களோட லாகினில் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். Micro small and medium enterprises. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து லாகின் ட்ரை பண்ணி பார்த்தேன், லாகின் வந்து ஆகலை. சிஎஸ்சியோட லாகினில் தான் அவங்க பண்ண சொல்லி எனக்கு மெசேஜ் வந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி லாகினில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருந்த அந்த அட்ரஸ் ப்ரூஃப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட Aadhaar card, voter I D, phone number, அப்புறம் பேங்க் பாஸ்புக் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த tailoring கற்றுக்கிட்ட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் சிஎஸ்சி சென்டருக்கு போயிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு இதை அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ராசஸ் நடக்கும். எலிஜிபிலிட்டி எல்லாமே அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களோட அக்கௌண்ட்டுக்கு பதினஞ்சாயிரரூபா பணம் போடுவாங்க. அப்ளை பண்ணி முடிச்சதும் நமக்கு ஒரு ஒப்புதல் ரசீது கொடுப்பாங்க. அதை பத்திரமா வச்சுக்கணும். நானும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வேணும்னா நான் வந்து ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த வெப்சைட்லேயே போய் பார்த்தீங்கன்னா எத்தனை அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிருக்கு, எத்தனை அப்ளிகேஷன் வந்து வெரிஃபிகேஷன் முடிஞ்சு ப்ராசஸிங்கில் இருக்குது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை சிஎஸ்சி சென்டர் உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை அப்படின்னா இ சேவை மையம் கூட இருக்கும். நிறைய வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் இருக்கும். அதில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து அஃபீஷியல் வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. வேறு யாருக்காவது இந்த வீடியோ வந்து தேவைப்படும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களே அப்ளை பண்ண சொல்லுங்கள்.